வணக்கம் நேயர்களே, நீங்கள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் தெளிவு உண்டாக வேண்டும் அப்படின்னா ஆலமரத்தில் ஒரு பலகை செஞ்சு அதில் உட்காந்து நீங்கள் படிச்சிங்கன்னா, வேலை பார்த்தீங்கன்னா மனசானது ரொம்ப தெளிவை பெறும். இதை செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகமான உடல் எடை அதிகமாக கூடிருது. அதிகமான உடல் எடை கூடுதுன்னா நம்ம மன சந்தோஷத்தாலும் கூடும், இல்லைனாலும் வயிறு பெருத்துக்கிட்டே போகும். அப்படி இருக்க போகும்போது இரத்த அழுத்தம் அதிகமாகுது, இதய நோய் அதிகமாக வருது அப்படின்னா தர்பூசணி செடி ஒன்று வாங்கி வளர்த்து தர்பூசணி செடியில் உள்ள அந்த பழத்தை சாப்பிட்டாலும் சரி, அதை தலைமாட்டுக்கிட்டு வச்சாலும் அதன் மூலியமாக நமக்கு பல துன்பங்கள் எல்லாம் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம். நிறைய பேருக்கு வாய் புண் வருது. குடலில் புண்ணு வந்தால் தான் வாய் புண் வரும். அப்போ அதுக்கு வரக்கூடியது வேப்ப மரம் தான். வயிறு எரிச்சல் எரிச்சலாகும், நீர் சுருக்கு நோய், நீர் கட்டிக்கும், நீர் சுருக்கு, வாய்ப்புண் போன்ற இந்த மாதிரியான ஒரு துன்பங்கள்லேருந்து நீங்கள் விடுபடணும்னா வேப்ப மரம், வேப்ப மரத்தினால் செய்யப்பட்ட பட்டை அதை எடுத்து தலைமாடுகிட்ட நீங்கள் வச்சு படுத்துக்கலாம். வேப்ப மரத்தினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பலகையில் நீங்கள் உட்கார்ந்துக்கலாம். அதனால் அந்த காலத்தில் தலைவாசலுக்கு ஒரு வேப்ப மரமாவது இருக்கணும், வேப்ப மரத்தில் ஒரு ராஜநிலையை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த வேப்ப மரத்தினுடைய வேரை எடுத்து தாயத்தா செஞ்சு நீங்கள் இடுப்பில் போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த நோய்கள்லாம் நீங்கும். செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம். வணக்கம். வாழ்க்கையில் முதுமையை தள்ளி போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. எப்பொழுதுமே நீங்கள் உங்கள் சாப்பிடும் பொழுது வேப்ப இலை கஷாயத்தை காலையில் குடிச்சிருங்க. மதியானம் வாழை இலையில் சாப்பிடுங்க. அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய பாவவினைகளும் போகும், உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகள் போகும், ஆயிலை நீட்டித்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். மருந்து மாத்திரை எடுக்காமல் நாம் தப்பிக்கலாம். செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம். வணக்கம் நேயர்களே, மேசராசிக்காரங்க நீங்கள் அப்படியா? ரொம்ப சந்தோஷம். செம்மரம் அந்த மாதிரியான ஒரு பொருளில் வச்சுக்கோங்க, எப்போவுமே பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது வரக்கூடிய துன்பத்தெல்லாம் தாங்கி உங்களையே காப்பாற்றும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா ஏழு இலை பாலை அப்படின்னு இருக்கும். ஏழு இலை இருக்கும், பார்க்குறதுக்கு நம்ம இது மாதிரி மாமரத்து இலை மாதிரியே இருக்கும். ஏழு இலை பாலை. அந்த மரத்தில் ஒரு குச்சி செஞ்சு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த ஏழு இலையை ஒன்றா பிடுங்கி வரிசையாக வச்சு லேமினேட் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கட்டும், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்க பலாமரம், பலாமரத்தில் ஒரு பலகை செஞ்சு வச்சுக்கோங்க. பலாமரத்தில் ஒரு குச்சி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பேனா கூட மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் கடகராசிக்காரங்களுக்கு பலாசு மரம் இல்லைன்னா காட்டு முறுக்கு, அந்த மாதிரி மரங்களில் ஒரு பலகையோ ஏதோ ஒரு பொருளை செஞ்சு உங்களோட நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் தடுத்து அதை காப்பாற்றும். அதே போல் சிம்மராசிக்காரங்கள் பாதிரி மரம் அப்படின்னு மரம் இருக்குது. அந்த மரத்தால் செய்யப்பட்ட குச்சி, பலகை இவைகளை நீங்கள் உபயோகிச்சுட்டு வாங்க, ரொம்ப நன்மையாக இருக்கும். அதே போல் க கன்னிராசிக்காரங்களுக்கு மாமரம், வீட்டில் வந்து மாமரம் வைத்து வளர்க்கலாம். மாமர பலகை, மாமரத்தில் ஒரு குச்சி, இது மாதிரி ஏதோ ஆர்டிஃபிஷியலாக செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு மகிழ மரம். மகிழ மரம் எங்கே இருக்கோ அங்கே கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். பொதுவாக ஐடி சம்மந்தப்பட்டவங்க மகிழ மரத்தில் ஒரு பொருள், பலகை, ஒரு பாக்ஸ் செஞ்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கருங்காலி மரம். விருச்சிக ராசிக்காரங்க கருங்காலியில் ஒரு வேல் செஞ்சு வச்சுக்கலாம், வருமானத்தை கொடுக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு பேனா, ஒரு பென்சில், ஒரு சின்ன ஆர்டிஃபிஷியலாக வச்சுக்கலாம். உங்களோட ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்கணும். அதே போல் தனுசு ராசிக்காரங்க அரச மரம், அரச மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பலகை, குச்சி, இது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அரச மரத்தை இலையை டெய்லி ஒரு இலையை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், ரொம்ப செழிப்பாக இருப்பீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சிசு அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தால் செய்யப்பட்ட பலகை, குச்சி, இதை வச்சுக்கிட்டிங்கனாலே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு வன்னி மரம், வன்னி இலையை பாக்கெட்டில் போட்டுக்கலாம். யார் வேணாலும் வன்னி இலையை போடலாம். மேசராசிலேருந்து மீன ராசி வரையிலும் வன்னி மரம் இலையை பாக்கெட்டில் போட்டால் பணம் வரும். மீன ராசிக்காரங்களுக்கு ஆலமரம், ஒரு விழுது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது. ஆலமரம், ஆலமரத்தடியில் இருக்க கோவில்கள் வழிபாடு, ஆலமரத்தில் ஒரு பலகை செஞ்சு அதை உட்காந்துக்கலாம், எழுதலாம், கையில் வச்சுக்கலாம், பேனா பென்சிலாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உரிய அதிர்ஷ்டகரமான விருட்சங்கள், அந்த விருட்சங்கள் வந்து நமக்கு உடம்பு எப்படி உயிர் உடம்பு இருக்கோ அதே மாதிரி நம்ம பிறந்த ராசிக்கும் அது நம்மளோட சப்போர்ட் பண்ணிகிட்டே நம்ம குடும்பம் சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இன்னொன்று, யார் வேணாலும் இந்த மரங்களை நட்டு வளர்த்து வரலாம். மரங்களை நட்டு வளர்த்து வரலாம். சாமி வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டில் வளர்க்கக்கூடியன்னு ஒரு மரம் இருக்குது, வெளியில் வளர்க்கணும் ஒரு மரம் இருக்குது, இல்லை ஏற்கனவே ஏற்கனவே மரம் இருக்குது, அந்த மரத்தில் போய் நீங்கள் மஞ்சள் நீர் ஊற்றி வழிபடலாம், நவதானியத்தை ஊற்றி வழிபடலாம், மரத்துக்கு தொட்டு கும்பிடலாம், விளக்கு பொருத்தலாம், பத்தி பொருத்தலாம், ஜாம்பிராணி போடலாம், தாய் தந்தையர் மாதிரி பலகாரங்களை வச்சு படைக்கலாம், கும்பிடலாம், கொஞ்சலாம், விளையாடலாம். புரியுதுங்களா? அதிக நேரம் இருந்தால் ஒரு சேரை தூக்கிட்டு போய் அங்கே போட்டு உட்காருங்க. உங்களுக்கு புரியாததை புரிய வைக்கும், தெரியாததை தெரிய வைக்கும், அறியாததை அறிய வைக்கும், வாழ்வில் உங்களை உயர்த்தும். நீங்கள் என்றைக்கு பிறந்தீங்களோ அன்றைக்கி இறைவன் உங்களுக்காக ஒரு ஒரு மரத்தை படைச்சிட்டார். மரம் என்பது உங்கள் வாழ்வில் ஒரு உற்ற துணு நண்பன். நீங்கள் கும்பிட்டாலும் கும்பிடாட்டிலும் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் இதை தெரிந்து கொண்டு நீங்கள் முயற்சி பெறணும், வெற்றி பெறணுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.